போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையில தமிழறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தரர் சிவயோகா ஆசிரமம் மொரீசிய சாந்தலிங்க திருக்குற்றம் ஆகிய இடங்குகள் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம் வாழிப்பு தோத்திர சாத்திர வகுப்புகள் ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பெட்டிப்பெருமான் பெருமான் திருக்கோயிலும் மெய்ப்பொருள் நாயனார் குரு வழிபாடு அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய நகரத்தில் இடையே போற்றி கைகளை மலையானே போற்றி போற்றி தன்கு ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே கவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்